ஹலோ சில்ட்ரன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Very good. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிரீட்டிங்ஸ், வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு Bible story பார்க்கலாமா? இன்னைக்குள்ள Bible story எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா Psalm eight nine twenty three fifty one seventy one one nine, சங்கீதம் எட்டு ஒன்பது இருபத்தி மூன்று ஐம்பத்தி ஒன்று எழுபது நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம். சங்கீதம் அப்படின்னாலே ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன். என்ன மாதிரி இன்ட்ரோடக்ஷன்? சங்கீதம் அப்படின்னாலே நல்ல பாட்டு, நல்ல கவிதை. அப்போது பைபிளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த David he is a ஒரு பொயட். ஆண்டவர் வந்து தாவீதுக்கு நல்ல ஞானம் கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம எல்லாருக்கும் தாவீதுனாலே என்ன ஞாபகம் வரும்? தாவீதா, அப்போ அந்த கோலியாத் கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சார அந்த தாவீது தானே, அதுதான் எல்லாருக்கும் தெரியும். But he is a great musician. அவர் வந்து ஒரு பெரிய இசை வித்வான். அவருக்கு நல்ல மியூசிக் தெரிஞ்சதுனால இந்த சால், கிங் சால்க்கு மியூசிக் ப்ளே பண்ணும்படியாக அவர் என்ன பண்ணுவாங்க, அந்த ராஜா இருக்கிற இடத்துக்கு அவரை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ இவருக்கு வந்து நல்ல ஹார்ப்பு ப்ளே பண்ண தெரியும், நல்லா மியூசிக்லாம் ப்ளே பண்ண தெரியும். உடனே இவர் என்ன பண்ணுவார், அந்த கிங் சால் முன்னாடி போயிட்டு அந்த மியூசிக் ப்ளே பண்ணும்பொழுது அந்த சால்க்கு இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து அவருக்கு என்ன கிடைக்கும், ஒரு விடுதலை கிடைக்கும் பாருங்கள். அது மாத்திரம் கிடையாது, இந்த தாவீது ஆண்டவருடைய மகத்துவத்தை, ஆண்டவருடைய பிரஸ்தாபத்தை, ஆண்டவருடைய மகிமையை அவர் விளக்கி பாடியிருக்கிறார். அது எதில் பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா சங்கீதம் எட்டாம் அதிகாரம். In the lyrics, David spoke of God's greatness. O Lord our God, the majesty and glory of your name fills all the earth and overflows the heavens. ஆண்டவரே, உங்களுடைய மகத்துவம் எவ்வளோ பெருசு, ஆண்டவரோட கிரேட்னஸ் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதம் எட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய மகத்துவத்தை குறித்து இந்த தாவீது அழகாக பாடியிருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக சாப்டர் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வந்தோம்னு சொன்னால் ரொம்ப அழகான ஒரு சாப்டர். ஸோ அதுக்கு முன்னோட்டி ஒரு சின்ன நம்ம இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், David வாஸ் அ ஷெப்பர்ட். அவர் வந்து ஆரம்பத்தில் ஒரு மேய்ப்பனாக இருந்தார். அப்போது அந்த ஆடுகளை கரெக்டாக அவர் என்ன பண்ணுவார், கொண்டுட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு வருவார். அப்போது இதை வந்து அப்படியே ஒரு வித்தியாசமான முறையில் ஆண்டவர் நம்முடைய மேய்ப்பனாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணுறாரு, அழகாக விளக்கி சொல்றாரு. இதில் Psalm twenty three, When he was young, David cared for his father's sheep. He knew that God would care for him that way. The Lord is my shepherd. I have everything I need.
அப்போ ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பர், கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறதுனால் அவர் என்ன பண்ணுவார்? என்னுடைய தேவைகளெல்லாம் சந்திப்பார். அப்போ அந்த தாவீது மேய்ப்பனாக இருக்கும் பொழுது அந்த ஆட்டுக்கு எங்கெங்கே தண்ணி கிடைக்கணும், எங்கெங்கே அதுக்கு புல் கிடைக்கணும் அப்படிங்கிற இடத்த எப்படி கரெக்டாக அந்த தாவீது கூட்டிகிட்டு போனார், அதே மாதிரி ஆண்டவர் நம்முடைய மேய்ப்பராக இருக்கும் பொழுது நமக்கு தேவையான தேவைகளை ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க? நிவிர்த்தி ஆக்குவாங்க. அல்லது I have everything I need, ஆண்டவர் எனக்கு தேவையானதை தருவாங்க அப்படின்னு சொல்லி அழகாக விவரித்து பாடுறாரு. அது மாத்திரம் இல்லை, நான் வந்து இருளான பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன்னா ஆண்டவருடைய கரம் யார் கூட இருக்குது? என்னோடு கூட இருக்குது அப்படிங்கிறத even when walking through the dark valley of death, I will not be afraid, for you are close beside me, guarding, guiding all the way. ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுறாங்க? வழி நடத்துகிறாங்க. அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன்? பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சாம் சாப்டர் ஃபிஃப்டி ஒன். இப்போ இந்த ஃபிஃப்டி ஒன்னுடைய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, prayers of forgiveness. O loving and kind God, have mercy, have pity upon me and take away the awful stain of my sin. Oh, wash me, cleanse me from this guilt. Let me be pure again. Psalm fifty one one and டூவில் அழகா தாவீது என்ன பண்ணுறாரு? அவருடைய விண்ணப்பத்தை வைக்கிறார். ஆண்டவரே, என்னை என்ன பண்ணுங்க, நீங்கள் சுத்திகரிங்க ஆண்டவரே, என்ன நீங்கள் சுத்திகரிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட தன்னுடைய மன்னிப்புக்காக, தன்னுடைய பரிசுத்தத்திற்காக அவர் என்ன பண்ணுறாரு? வேண்டுதல் செய்கிறார். அது மாத்திரம் கிடையாது, நான் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க? ரெஸ்டோர் பண்ணுங்க. Restore to me again the joy of our salvation and make me willing to obey you. Then I will teach your ways to other sinners, and they guilty like me will repent and return to you. Psalm chapter fifty-one verse twelve and thirteen அழகாக எழுதியிருக்கு. ஆண்டவரே, உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாக ஆவியனை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். அடுத்தபடியா சங்கீதம் எழுபதுக்கு போவோமா? சாம் சாப்டர் செவன்டீன். அப்ப இங்க என்ன பாடுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, தன்னுடைய பாதுகாப்புக்காக, தன்னுடைய விடுதலைக்காக அல்லது ரெஸ்கியூக்காக அவர் என்ன பண்றாரு? ப்ரேயர் பண்றாரு. Prayers for help or rescue. I am in deep trouble. Rush to my aid, for only you can help and save me, O Lord.
Don't delay. நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும். ஸோ இப்படியாக தன்னை விடுவிக்கும்படியாக, தன்னை காப்பாற்றும்படியாக அவர் ஏறெடுக்கிற ஒரு விண்ணப்பம் தான் இந்த சாம் சாப்டர் செவன்டி, சங்கீதம் எழுபது. ஸோ அடுத்தபடியாக நம்ம எங்கே போகிறோம்? Psalm chapter one one nine, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது. அப்போ இங்கே நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஓவரால் இந்த பைபிள்லே ஒரு பெரிய சாப்டர் பாருங்க. இதுல ஒவ்வொரு வசனமா ஆண்டவருடைய கற்பனைகள், ஆண்டவருடைய கமாண்ட்மெண்ட்ஸ், ஆண்டவருடைய சாட்சியை குறித்து என்ன பண்ணுது, பேசுது. அப்போ இதுல David எதை குறித்து பேசுறேன்னு சொல்லி பார்த்தா, இந்த கமாண்ட்மெண்ட்ஸ்க்கு நம்ம கீழ்ப்படியணும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது பத்து பதினொன்று. அப்போ அதில் என்ன போட்டிருக்காரு? என் முழு இருதயத்தோடும் நான் உம்மை தேடுவேன், உமது கற்பனைகளை விட்டு என்னை வழி தப்ப விடாதீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரேயர் பண்ணுறாரு. அவருடைய சங்கீதம் எழுதப்படுகிறது. அதே மாதிரி வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி, ஆண்டவருடைய வசனத்தின்படி நம்மை காத்து கொள்ளணும், ஆண்டவருடைய வசனத்தின்படி நாம் நடக்கணும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக என்ன பண்ணுறாரு, இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் எழுதுறாரு. அதே மாதிரி நம்ம எப்போ பைபிள் ரீட் பண்ணாலும் பிஃபோர் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணணும். என்ன ப்ரேயரு? உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். அதே மாதிரி இந்த David என்ன பண்ணுவாராம், ப்ரேயர் பண்ணுவாராம். எங்கே எழுதியிருக்காது? Psalm chapter one one nine verse eighteen nineteen டுவெண்ட்டியில் அழகாக எழுதியிருக்கு. சரியா? அப்போ நம்மளும் எப்போ நம்ம பைபிள் திறந்தாலும், ஆண்டவரே எனக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னுடைய மனக்கண்களை திறந்து தாங்க, அப்படின்னா தான் உங்களுடைய வேதத்தில் உள்ள அதிசயத்தை நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயரை நம்ம பண்ணிவிட்டு நம்ம பைபிள் வாசிக்கணும். சரியா? ஸோ இப்படியாக எல்லாவற்றையும் நாம் தியானித்து எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொண்ட பிறகு அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணி நடந்தோம், அந்த லாக்கு பின்பற்றி நம்ம நடந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் தருவாங்க. Happy are all who perfectly follow the laws of God. Happy are all who search for God and always do his will. ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆண்டவருடைய வழியில் நடக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்களாம்? எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பாங்களாம், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். சரியா? அதுதான் அழகாக அந்த ஃபர்ஸ்ட் வசனமே சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அதுக்கப்புறம் chapter one one nine verse one twenty செவனில் ரொம்ப அழகாக எழுதுறாரு, ஆண்டவருடைய வசனத்தை, ஆண்டவருடைய கட்டளைகளை, ஆண்டவருடைய கமாண்ட்மெண்ட்ஸை எதை விட அதிகமாக நேசிக்கணுமா? கோல்டை விட, பொன்னை விட அதிகமாக நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுதாரு? அவர் எழுதுறாரு. I love your commandments more than the finest gold. Every law of God is right. எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாக உம்முடைய கற்பனைகளில் பிரியப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி அழகாக எழுதுறாரு பாருங்க. அப்போ நான் இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி எல்லா சங்கீதத்தையும் குறித்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பேசிட்டோம். பட் சாப்டர் நைன் பற்றி நம்ம பேசலல்ல. இப்போ சாப்டர் நைனுக்கு நம்ம வருவோம். இந்த David எதை குறித்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, David wrote and sang many songs of praise and thanksgiving to God. I will be glad and rejoice in you. I will sing the praises of your name, O Most High. சங்கீதம் ஒன்பது நம்ம பார்த்தோம்னு சொன்னா, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தையே கீர்த்தனம் பண்ணுவேன். ஆண்டவருடைய நாமத்தை என்ன பண்ணுவாராம்? கீர்த்தனை பண்ணுவேன், உம்முடைய நாமத்தையே துதிப்பேன் அப்படின்னு சொல்லி நாம பார்க்குறோம். சரியா? ஸோ ஒரு சில குறிப்புகளை மாத்திரம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இன்னும் ஒரு சில காரியங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, இதுதான் அந்த ஸ்டோரி. ஸோ இந்த சங்கீத புஸ்தகங்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் ஒன்று, இந்த ஆத்தர், இந்த David is a poet, is a music player, is a singer. நல்ல பாட்டு பாடி, நல்ல பாட்டு எழுதி, நல்ல மியூசிக்லாம் ப்ளே பண்ணி ஆண்டவரை ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணுறவர் தான் யார்? இந்த David, இந்த தாவீது. அப்போ அவருடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே அவர் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய ஆண்டவரை துதிப்பதற்காக, தன்னுடைய ஆண்டவரை புகழ்வதற்காக அவர் என்ன பண்ணுறாரு? நிறைய சங்கீதங்களை எழுதுறாரு. சரியா? அப்போது அவருக்கு தெரியுது, அவர் வந்து ஒரு ஷெப்பர்டாக இருந்ததுனால இந்த பிகினிங் ஆண்டவரும் நம்மளை வழி நடத்துகின்ற ஒரு ஷெப்பர்டாக இருந்து நம்மை பாதுகாப்பார். The Lord is my shepherd. ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். அப்படிங்கும்போது நம்மளை வந்து ஆண்டவர் எந்த விதத்திலையும் தாழ்ச்சி அடைய விட மாட்டார். ஸோ ஒருவேளை ஏதாவது தவறுகள் நடந்துச்சு, ஃபார் ஃபர்கிவ்னஸ்க்காக ப்ரேயர் பண்ணுறார். Chapter fifty one for forgiveness. ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே என்னை மறுபடியும் ரிஸ்டோர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். சாப்டர் ஒன் ஒன் நைனில் காட்ஸ் வேர்டுக்குள்ளே அந்த ஒரு பவர் அவர் வெளிப்படுத்துறார். ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய கமாண்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல தெரியப்படுத்துறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய கட்டளைகளை அவர் பின்பற்றுவதற்கு ரொம்ப பிரயாசப்படுறார். ஸோ நாமும் நம்முடைய லைஃப்பில் இதே மாதிரி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம், ஆண்டவரே ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணுவோம். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பாடல்களாகவே காணப்படட்டும். சரியா? ஸோ நீங்கள் சின்ன வயசுலேயே ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஆர்கன் படிக்க ட்ரை பண்ணுங்கள், நல்லா ரிதம் பேடு படிக்க ட்ரை பண்ணுங்கள், சின்ன சின்ன மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் படிக்கிறதுக்கு நீங்களும் என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். இந்த David மாதிரி நீங்களும் இந்த சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணணும், நல்லா வளரணும். உங்களுடைய டேலண்ட் எல்லாத்தையும் ஆண்டவருக்கு நீங்கள் கொடுக்கணும். இதே மாதிரி நீங்கள் நல்லா மியூசிக்லாம் ப்ளே பண்ணி ஆண்டவருக்காக உங்களுடைய ஹானரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொடுங்க. ஸோ அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் கிடையாது, நம்மளும் இந்த David எப்படி ஆண்டவருடைய கட்டளைகளை பின்பற்றுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி, ஹாப்பி, சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரி நாமும் காட்குள்ள கமாண்ட்மெண்ட்ஸ், லாவெல்லாம் ஃபாலோ பண்ணி ஆண்டவருடைய சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை நம்ம என்ன பண்ணணும், பெற்றுக்கொள்ளணும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய வார்த்தைகள் மேலே உள்ள அந்த அதிசயங்கள், அந்த வண்டர்ஸ் நமக்கு தெரியணும்னா நம்ம எவ்ரிடே பிஃபோர் பைபிள் ரீடிங் ஒரு ப்ரேயர் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ பைபிள் குறித்து நம்மளுக்கு அதில் உள்ள அந்த வண்டர்ஸ்லாம் தெரிஞ்சால் தானே நம்ம பேச முடியும். ஒன்றுமே தெரியலன்னா, அப்போ நம்ம வாசிக்கும் போது ஒன்றுமே புரியலைன்னா நம்ம எப்படி காட்குள்ள அந்த கிரேட்னஸை பற்றி பேச முடியும்? அப்போ அந்த டேவிட்குள்ள ப்ரேயர், அந்த சங்கீதம், சங்கீதக்காரனுடைய அந்த ஜெபமே நம்மளுடைய ஜெபமாக காணப்படட்டும். என்ன ஜெபம்? Psalm chapter one one nine verse eighteen. Open my eyes that I may see wonderful things in your law. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். எவ்ரிடே ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்கள் வேதத்தில் உள்ள அதிசயத்தை நான் பார்க்கணும். எவ்ரிடே அதை கேளுங்க. ஆண்டவர் இன்னும் பைபிளில் உள்ள நிறைய காரியங்களை நமக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த வண்டர்ஃபுல் திங்ஸை நமக்கு விவரித்து காட்டுவாங்க. ஸோ அதன்படியே நாம் நடந்து ஆண்டவரை துதித்து நம்மளுடைய சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்ம பிரேஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணுவோம். ஆண்டவர் நிச்சயமாக மகிமைப்படுவார். Okay children, take care. Bye bye. Thank you.